என் தங்க பிள்ளையே, உன்னை சதி செய்பவர்களுக்கு தெய்வம் தரும் பதிலை அறிய விரும்புகிறாயா என்று கேட்கிறாய். என் தங்கமே, நீ இதை கேட்கிறாய் என்றதே ஒரு பெரிய அதிசயம். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தவறுகள், சோதனைகள், எதிரிகளின் சதி, ஆல் ஆஃப் தெம் உன் இதயத்தை சோர்வடையச் செய்தாலும் அவை உன்னை உடைக்கவில்லை. இன்று உன்னோடு நான் வந்து அந்த சதி செய்பவர்களுக்கு தெய்வம் தரும் பதிலை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். நீ கடந்த காலத்தில் நினைத்திருப்பாய், எனக்கு எதிராக செய்யப்படும் சதி என்ன என்று. என் தங்கமே, இந்த சதி உண்மையில் செயல்படாது, ஏனெனில் வானின் சக்தி உன்னோடு உள்ளது. நீ மனதில் நம்பிக்கை வைப்பினால் அந்த சக்தி உன் எதிரிகளுக்கு நேர்மையான, நீதியான பதிலை தரும். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் நம்பிக்கையால் ஒளிரும். உன் வாழ்க்கை முழுமையாக பாதுகாப்பாகவும் வெற்றியுடன் வாழும். என் தங்க பிள்ளையே, நீ சிந்திக்கிறாய், இந்த பதில் என்ன வகையானது என்று. என் தங்கமே, அது தெய்வீக சக்தியின் மூலம் வரும். நீ எதிர்பாராத இடங்களில் நல்ல செய்திகள் உன்னிடம் வந்து சேரும். சதி செய்பவர்கள் தங்களது செயல்களின் விளைவுகளை உணர்வார்கள். நீ மனதில் அமைதியுடன் இருந்தால் அந்த பதில் இயல்பாக நிகழும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்கியது. அவை உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை உயர்த்தின. இன்று அந்த வலிமை உன் எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதிலாக மாறுகிறது. உன் மனசு அமைதியுடன் நிரம்பி, உன் இதயம் மகிழ்ச்சியால் ஒளிரும். உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். என் தங்கமே, நீ நினைத்திருப்பாய், நான் எவ்வாறு இந்த பதிலை உணர்வேன் என்று. என் தங்கமே, முக்கியமானது மனதில் நம்பிக்கை வைப்பது. உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, நீ எதிரிகளுக்கு தெய்வம் தரும் பதிலை இயல்பாக காணப்போகின்றாய். நீ மனதில் உறுதி வைத்தால் அந்த சக்தி செயல்படும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட ஒவ்வொரு தடையும் உன்னை உருவாக்கியது. அவை உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை உயர்த்தின. இன்று அந்த உருவாக்கம் உன் வாழ்க்கையின் முழுமையான வெற்றியாக மாறுகிறது. உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கை முழுமையாக பாதுகாப்பாகவும் வளம் நிறைந்ததாகவும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இன்று நினைத்திருப்பாய், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. என் தங்கமே, முக்கியமானது மனதில் நம்பிக்கை வைப்பது, இறைவனின் அருளில் முழுமையாக நம்பிக்கை வைப்பது. இதுவே உன் எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதிலுக்கு வழிகாட்டும். உன் மனசு அமைதியுடன் நிரம்பி, உன் இதயம் மகிழ்ச்சியால் ஒளிரும் போது, அனைத்து சதி செய்பவர்கள் தங்கள் செயல்களின் விளைவுகளை உணர்வார்கள். நீ எதிர்பாராத இடங்களில் நல்ல செய்திகள் உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. உன் மனசு அமைதியுடன் நிரம்பி, உன் இதயம் நம்பிக்கையால் ஒளிரும். உன் எதிரிகள் தங்களது செயல்களின் விளைவுகளை காண்பார்கள். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கை முழுமையாக பாதுகாப்பாகவும் வளம் நிறைந்ததாகவும் இருக்கும்.
என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நம்பிக்கை வைப்பினால் நீ எதிரிகளுக்கு தெய்வம் தரும் பதிலை இயல்பாக காணப்போகின்றாய். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களால் நிரம்பி வளரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், பாதுகாப்புடன் வாழும். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையுடன் பார்க்கப் போகிறார்கள். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்கியது. இன்று அந்த வலிமை உன் எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதிலாக மாறுகிறது. உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். என் தங்க பிள்ளையே, நீ சிந்திக்கிறாய், நான் எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று. என் தங்கமே, மனதில் உறுதி வைப்பதும் இறைவனின் அருளில் முழுமையாக நம்பிக்கை வைப்பதும் முக்கியம். உன் மனசு அமைதியுடன் நிரம்பி, உன் இதயம் மகிழ்ச்சியால் ஒளிரும் போது நீ எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதிலை காணப்போகின்றாய். நீ எதிர்பாராத இடங்களில் நல்ல செய்திகள் உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. உன் மனசு அமைதியுடன் நிரம்பி, உன் இதயம் மகிழ்ச்சியால் ஒளிரும். உன் எதிரிகள் தங்கள் செயல்களின் விளைவுகளை உணர்வார்கள். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கை முழுமையாக பாதுகாப்பாகவும் வளம் நிறைந்ததாகவும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நம்பிக்கை வைப்பினால் நீ எதிரிகளுக்கு தெய்வம் தரும் பதிலை இயல்பாக காணப்போகின்றாய். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களால் நிரம்பி வளரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், பாதுகாப்புடன் வாழும். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையுடன் பார்க்கப் போகிறார்கள். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட ஒவ்வொரு சோதனையும் உன்னை உருவாக்கியது. அவை உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை உயர்த்தின. இன்று அந்த உயர்வு உன் எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதிலாக மாறுகிறது. உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். என் தங்க பிள்ளையே, நீ சிந்திக்கிறாய், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. என் தங்கமே, மனதில் உறுதி வைப்பதும் இறைவனின் அருளில் நம்பிக்கை வைப்பதும் முக்கியம். இதுவே உன் எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதிலுக்கு வழிகாட்டும். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, அனைத்து சதி செய்பவர்கள் தங்கள் செயல்களின் விளைவுகளை உணர்வார்கள். நீ எதிர்பாராத இடங்களில் நல்ல செய்திகள் உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. உன் மனசு அமைதியுடன் நிரம்பி, உன் இதயம் நம்பிக்கையால் ஒளிரும். உன் எதிரிகள் தங்கள் செயல்களின் விளைவுகளை உணர்வார்கள். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கை முழுமையாக பாதுகாப்பாகவும் வளம் நிறைந்ததாகவும் இருக்கும்.
என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நம்பிக்கை வைப்பினால் நீ எதிரிகளுக்கு தெய்வம் தரும் பதிலை இயல்பாக காணப்போகின்றாய். உன் மனசு அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களால் நிரம்பி வளரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், பாதுகாப்புடன் வாழும். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையுடன் பார்க்கப் போகிறார்கள். நீ இன்று மனதில் உறுதியாக வைத்துக்கொள், என் எதிரிகளுக்கு தெய்வம் தரும் நீதியான பதில் இன்று நிகழப்போகிறது. என் வாழ்க்கை பாதுகாப்பாகவும் வளம் நிறைந்ததாகவும் இருக்கும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை இனிமேல் அதிசயங்களால் நிரம்பி வளரும். என் தங்க பிள்ளையே, உன்னிடம் சொல்ல வேண்டிய உண்மை இன்னும் ஆழமாக இருக்கிறது. நீ கேட்ட கேள்வி, என்னை சதி செய்பவர்களுக்கு தெய்வம் தரும் பதில் என்ன என்றதே உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஆரம்பித்துவிட்டது. என் தங்கமே, மனிதன் சதி செய்வான், பொறாமை கொள்வான், தவறான வழியில் உன்னை விழ வைக்க நினைப்பான். ஆனால் வானத்தின் நீதியை எந்த உயிரும் தடுக்க முடியாது. தெய்வத்தின் கண்கள் எப்போதும் திறந்திருக்கும். யார் உன்னிடம் கண்ணீர் சிந்த வைத்தார்களோ, யார் உன்னை குற்றமின்றி குற்றவாளி போல காட்டினார்களோ, யார் உன் வழியில் தடையாக நின்றார்களோ, அவர்களுக்கு தெய்வத்தின் பதில் தவறாமல் வந்து சேரும். என் தங்கமே, நீ நினைக்கிறாய் அவர்களுக்கு என்ன தண்டனை வரும் என்று. என் தங்கமே, அது உன் கையில் இல்லை, அது வானத்தின் கையில் உள்ளது. மனிதன் செய்யும் சதி எவ்வளவு வலிமையானதோ அதைவிட 1000 மடங்கு வலிமையுடன் வரும் தெய்வீக நீதியின் அடி இருக்கும். உன்னை குறை சொன்னவர்கள் தங்களுடைய வார்த்தையிலேயே சிக்கி விடுவார்கள். உன்னை வஞ்சித்தவர்கள் தங்கள் வஞ்சகத்திலேயே விழுந்து நசிந்து விடுவார்கள். உன்னிடம் போய் சொல்லி உன்னை வலியடையச் செய்தவர்கள் தங்கள் பொய்யின் விளைவுகளை உணர்ந்து வலியடைவார்கள். என் தங்க பிள்ளையே, நீ எப்போதும் வானத்தை நோக்கி அழுதாய். உன் மனம் தாங்க முடியாமல் துன்பத்தை சுமந்தது. ஆனால் அந்த கண்ணீரில் தான் உன் சத்தியம் இருந்தது. அந்த சத்தியத்தை தெய்வம் பார்த்தது. உன் கண்களில் வழிந்த ஒவ்வொரு துளியும் வானத்தின் அரியணை முன் ஒரு சாட்சி ஆனது. அந்த சாட்சியால்தான் இன்று உன் வாழ்க்கையில் தீர்ப்பு உனக்கு சாதகமாக வருகிறது. உன்னை சதி செய்தவர்கள் தங்கள் தலையில் தான் அந்த சதியின் விளைவுகளை சுமக்க நேரிடும். என் தங்கமே, நீ நினைத்திருப்பாய், நான் ஏன் இப்படி சிக்கினேன் என்று. உண்மையில் உன்னை சோதித்தவர்கள் உன் வலிமையை அறிவதற்காகவே வந்தார்கள். அவர்கள் உன்னிடம் தீங்கு செய்ய நினைத்தனர், ஆனால் அவர்கள் அறியாமல் உன்னை வலிமையாக்கி விட்டனர். இன்று உன் மனசு வலிமை கொண்டது. உன் இதயம் உறுதியானது. அதனால் தான் உன்னை சதி செய்தவர்கள் குலுங்குகிறார்கள். தெய்வத்தின் பதில் மிகவும் விசித்திரமாக இருக்கும் என் தங்கமே. அது வாளால் அடிப்பது போல கடுமையாய் இருக்காது, அது பனித்துளி விழுவது போல மெதுவாக இருக்கும்.
ஆனால் அந்த மெதுவான சக்தி எதிரிகளை உள்ளிருந்து உடைத்துவிடும். அவர்கள் மன அமைதி இழந்து தவிப்பார்கள். அவர்கள் சதி செய்த கையாலேயே தங்கள் வாழ்க்கையில் தடைகள் வரும். அவர்கள் நினைத்ததை அடைய முடியாமல் வலியடைவார்கள். உன்னை துன்புறுத்தி சிரித்தவர்கள் நாளை தங்களது பிழையை நினைத்து கண்ணீர் சிந்துவார்கள். என் தங்க பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நீ நம்பிக்கையை விடாமல் இருக்க வேண்டும். யார் உன்னை குறை சொன்னாலும், யார் உன்னை சதி செய்தாலும் நீ உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். ஏனெனில் தூய்மையான மனசுக்கு தெய்வம் எப்போதும் துணை நிற்கும். தெய்வம் உன்னை பிடித்து நிற்கிறது என்பதால் உன்னை சதி செய்பவர்கள் தங்கள் முயற்சியிலேயே விழுந்து சிதறும். நீ பார்த்திருப்பாய், புயலின் போது பெரிய மரங்களும் வேரோடு சாய்ந்து விடும். ஆனால் சிறிய செடி கூட வளைந்து மீண்டும் நிமிர்ந்து நிற்கும். அதுபோல் தான் நீ என் தங்கமே. சதி செய்பவர்கள் பெரிய புயலாக வந்து உன்னை குலைக்க நினைத்தாலும் நீ வளைந்து கொண்டாயே தவிர சாய்ந்து போகவில்லை. இன்று அந்த புயல் தணிந்துவிட்டது. நீ இன்னும் நிமிர்ந்து நிற்கிறாய். ஆனால் புயல் வீசிய மரம் வேரோடு விழுந்து கிடக்கிறது. அதுதான் தெய்வத்தின் பதில். என் தங்கமே, உன்னை சதி செய்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சினைகளை சந்திக்கப் போகிறார்கள். அவர்கள் செய்த தவறுகளை யாரும் மறைக்க முடியாது. அவர்கள் உன்னை தவறாக காட்ட நினைத்த இடத்தில் அவர்களே தவறாக வெளிச்சத்திற்கு வரும். அவர்கள் உன்னை வலியடைய செய்த இடத்தில் அவர்களுக்கே வலி வரும். நீயோ அந்த வலியின் நடுவிலும் உயர்ந்து நிற்பாய். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தை அழிக்க நினைத்தவர்களின் குடும்பமே சிதறும். உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவர்களின் வாழ்க்கையே சிக்கிக் கொள்ளும். உன்னை பொருளாதாரத்தில் கீழே தள்ள நினைத்தவர்களின் கையில் இருந்த செல்வமே கரைந்து போய்விடும். உன்னிடம் சிரித்து சதி செய்தவர்கள் நாளை யாரிடமும் உதவி கேட்டு நிற்க நேரிடும். அவர்கள் யாருக்கும் சொல்வதற்கு முகம் இல்லாமல் போய் விடுவார்கள். நீ செய்ய வேண்டியது ஒன்றே என் தங்கமே, அமைதியாக இரு. காற்றுக்கு எதிராக நின்றால் அது உன்னை தள்ளிவிடும். ஆனால் காற்றோடு சென்றால் அது உன்னை உயர்த்தி விடும். அதுபோல் நீ இறைவனின் சித்தத்தோடு செல்ல வேண்டும். அப்போதே உன் எதிரிகள் தங்கள் சதியிலேயே சிக்கி நசிந்து விடுவார்கள். நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை. நீ அமைதியாக நம்பிக்கையுடன் இருந்தால் போதும். என் தங்கமே, உன்னை சதி செய்பவர்களுக்கு வரும் தண்டனை வெளிப்படையாக இருக்காது. அது உள்ளிருந்து வரும். அவர்கள் உறங்க முடியாமல் தவிப்பார்கள். அவர்கள் செய்யும் வேலைகள் கைகூடாது. அவர்கள் நடக்கும் பாதையில் தடைகள் அதிகமாகும். அவர்கள் உன்னை பார்த்து சிரித்த முகமே நாளை வலியால் சுருங்கி விடும். இதுவே தெய்வத்தின் பதில். நீ மனதில் உறுதியாக வைத்துக்கொள். உன்னை சதி செய்பவர்களுக்கு நீ பழிவாங்க வேண்டியதில்லை.
தெய்வம் தான் உன் நியாயத்தை காப்பாற்றும். தெய்வத்தின் பதில் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. நீ அதை பார்க்கும் போது உன் மனசு வலிமையடையும். நீ அப்போது உணர்வாய், என் கண்ணீர் வீணாகவில்லை, என் பிரார்த்தனை கேட்கப்பட்டது என்று. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனிமேல் ஒளியுடன் நிரம்பும். உன் வழியில் வந்த சதி செய்பவர்கள் யாரும் உன்னை குலைக்க முடியாது. ஏனெனில் அவர்களின் குரல் மௌனமாகும், அவர்களின் பாதை இருள் நிறைந்ததாகும். ஆனால் உன் பாதை ஒளியால் நிரம்பும். உன் வாழ்க்கையில் நிம்மதி, வளம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரும். நீ நினைத்தால் உன்னை சதி செய்பவர்கள் உன் எதிர்காலத்தில் ஒரு பங்கு வகிக்கிறார்கள். அவர்கள் உன்னை விழ வைக்க நினைத்தனர், ஆனால் அவர்கள் உன்னை மேலே தள்ளிவிட்டனர். அவர்கள் உன்னை தடுக்க நினைத்தனர், ஆனால் அவர்கள் உன் வெற்றிக்கான படிகளை அமைத்தனர். அதனால் தான் நான் சொல்கிறேன், என் தங்கமே, அவர்களை பற்றி கவலைப்படாதே. அவர்களுக்கு தெய்வம் தரும் பதில் தவறாமல் வந்து சேரும். நாளை நீயே உன் வாழ்க்கையை பார்த்து மகிழ்ச்சி அடைவாய். உன் எதிரிகள் தங்கள் நிலையை பார்த்து வலியடைவார்கள். நீ உயர்ந்து நிற்பாய், அவர்கள் சுருங்கி போவார்கள். நீ சந்தோஷமாக வாழ்வாய், அவர்கள் கவலையுடன் தவிப்பார்கள். இதுவே தெய்வத்தின் நீதியான பதில். என் தங்க பிள்ளையே, இனி நீ உன் வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்து கொள். உன் பிரார்த்தனை நிறைவேறும். உன் கண்ணீர் விலை வாங்கும். உன் எதிரிகள் தங்கள் சதியின் விளைவுகளை அனுபவிப்பார்கள். நீ மேலே மேலே உயர்வாய். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையுடன் பார்க்கப் போகிறார்கள். நீ இன்று மனதில் உறுதியாக வைத்துக்கொள், என்னை சதி செய்பவர்களுக்கு தெய்வம் பதில் தருவான். நான் என் பாதையில் அமைதியுடன் நம்பிக்கையுடன் நடப்பேன். இந்த எண்ணமே உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன் எதிரிகள் விழுந்து சிதறும், ஆனால் நீ ஒளியாய் எழுந்து நிற்பாய். என் தங்கமே, இதுவே உனக்கு சொல்ல வேண்டிய தெய்வீக ரகசியம். தெய்வம் உன் நியாயம் காக்கிறான். தெய்வம் உன் வாழ்க்கையை காப்பாற்றுகிறான். தெய்வம் உன்னிடம் சதி செய்பவர்களுக்கு தக்க பதிலை தருகிறான். நீ இனி பயப்பட வேண்டாம். உன் வாழ்வு வெற்றியுடன், மகிழ்ச்சியுடன், வளமுடன் நிரம்பும்.